Welcome to Mallika Badrinath veetu samayal. Tamarthakaya thokku, அதாவது புளிச்ச காயில் இந்த மாதிரி pickle ஊறுகாய் வந்து இதை தொக்குன்னு சொல்லுவோம். அதை எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுலேயே இருக்கிற நேச்சுரல் புளிப்பே போதுமானது. எக்ஸ்ட்ரா புளி நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லை.
Tamarthakaya thokku, அதாவது புளிச்சக்காயை வந்து ஊறுகாய் தொக்கு மாதிரி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாங்க. இதுக்கு நான் பாருங்கள், இதுதான் வந்து தமர்த்தக்காய் அப்படிங்கிற புளிச்சக்காய். நெல்லிக்காய் மாதிரி டேஸ்ட் இருக்குங்க, நல்லா புளிப்பாக இருக்கும். இதை கழுவிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கால் கிலோ அளவு. இதுக்கு தேவையான அளவு எண்ணெய், உப்பு, மிளகாய்த்தூள், கடுகு, வறுத்த வெந்தயத்தின் தூள், பெருங்காயத்தூள். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு வாணலியில் முதல்ல கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற Bilambi, அதாவது தமர்த்தக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் தண்ணில் குறைச்சி முடியால் மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் அதனுடைய ஓன் ஜூஸஸ்லேயே கொஞ்சம் நல்லா வேகும். பாருங்கள், இதை வந்து தண்ணில் குறைச்சிட்டு முடியை மூடி வைக்கிறேன். அப்பப்போ மத்தியில் கொஞ்சம் கலந்து விட்டு பார்க்கலாம். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வைக்கலாம். இது பாருங்கள், தண்ணி விட்டு வந்திருக்கு. நல்லா சுருங்குற அளவுக்கு வதக்கணும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். அதுலேருந்து தண்ணி விட்டு வந்து அது திரும்ப எவாப்ரேட் ஆகணும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்துடும். ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் திறந்தே வைக்கலாம். இந்த மூடியால் மூட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு தால் மேஷர் எடுத்துகிட்டு இதில் லேசாக மசிச்சு விட்டுடலாம். இதெல்லாம் நல்லா மேஷ் பண்ணணும். மேஷ் பண்ண பிறகு கொஞ்சம் சுருள் இருக்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் மாய்ஸ்சர் வேப்ரேட் ஆகிற அளவுக்கு மூடியை திறந்து அப்படியே வைக்கலாம். நல்லா வெந்துருச்சு, ஓரளவுக்கு கெட்டிப்பட்டிருக்கு. இதோட உப்பு காரம் சேர்த்தலாம். உங்களுக்கு தகுந்தபடி இந்த புளிப்புக்கு தகுந்த மாதிரி உப்பு காரம் போட்டுக்கலாம். இது ஒரு கால் கிலோ இருக்குது. நான் வந்து அயோடைஸ்டு சால்ட்டை வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். போடுற போடுறேன் அதையும் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இன்னும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வச்சிருந்துட்டு கடைசியாக வெந்தய பொடி சேர்க்கலாம். எண்ணெய் பார்த்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ விட்டுக்கலாம். நம்ம பளபளன்னு வரும் பாருங்கள், ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சி அது வரைக்கும் வைக்கலாம். ஒரு சிலருக்கு கொஞ்சம் ஸ்வீட்டிஷாக பிடிக்கும் அப்படிங்கிறப்போ கொஞ்சமாக வெள்ளை சக்கரை சேர்த்துக்கலாம். இது அவங்க விருப்பம், ஆப்ஷனல், வேணுன்னா போடலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். பாருங்கள், நல்ல ஒரு பளபளப்பு வந்துடுச்சு, தொக்கு கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. ஆறின பிறகு பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். இப்போ அடுப்பை அணைச்சிடலாம். எந்த பிக்கிளாக இருந்தாலும் நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ் வெந்தய பொடி சேர்க்கறது பழக்கம். வந்து வறுத்த வெந்தயத்தின் தூள் ஹாஃப் அ டீஸ்பூன் முக்கால் டீஸ்பூன் வரைக்கும் போடலாம். அடுப்பை அணைச்ச பிறகு போடலாம். நல்லா ஆறிய பிறகு ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். ஆறு மாதம் வரைக்கும் வச்சுருக்கலாம், நல்லாயிருக்கும் இந்த தொக்கு. Bilambi thokku, அதாவது புளிச்சக்காயின்னு சொல்லுவோம், tamarthakaya thokku ரெடி. இது சுவையான tamarthakaya thokku எனப்படும் புளிச்சக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த காய் வந்து ஒரு சில இடங்களில் கிடைக்கும், ஒரு சில இடங்களில் கிடைக்காது. இங்கே சென்னையில் சம்டைம்ஸ் வந்து டவுனில் கிடைக்கும். ஒரு சிலர் வீடுங்களில் வளர்த்துட்டு இருப்பாங்க. அவங்க கொடுக்குறப்ப நம்ம இதை மாதிரி நிறையா பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
போல உணவு மற்றும் ஊட்டச்சத்து பற்றிய பல விவரங்களை தெரிந்து கொள்ள Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு புஸ்தகங்கள் வேண்டும்னா நாங்கள் அனுப்புகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற முகவரி மற்றும் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.